மீனாட்சிபுரம் என்ற ஊர் ரஹ்மத் நகராக மாறி இன்றைக்கு நிம்மதியோடு மக்கள் வாழுகிறார்கள். இந்த மீனாட்சிபுரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வை விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஆய்வாக சமர்ப்பிக்கிறார்கள் பல்கலைக்கழகத்தில். அதிலே முனைவர் பட்டம், டாக்டர் பட்டத்தையும் அவர் பெறுகிறார். பிபிசி என்ற செய்தி தொலைக்காட்சி அவரிடத்தில் பேட்டி எடுக்கிறார்கள். நீங்கள் ஏன் இந்த மீனாட்சிபுரத்தை ஆய்வு செய்தீர்கள், ஏன் அதிலே ஆய்வு செய்து அதிலே முனைவர் பட்டம் வாங்க வேண்டிய தேவை என்ன என்று திருமாவளவன் அவரிடத்தில் கேள்வி முன்வைக்கப்படுகிறது. நிறைய கேள்விகள் அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். அந்த மக்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள், ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிற பொழுது இடையில ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அந்த மக்கள் வந்து அம்பேத்கரை அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்ட தாழ்த்தப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் அம்பேத்கர் புத்த மதத்தை ஏற்றதை போல ஏன் இவர்கள் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை? அம்பேத்கர் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டார். அம்பேத்கரை அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்ட மீனாட்சிபுர மக்கள் ஏன் புத்தத்தை ஏற்காமல் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அதற்கு திருமாவளவன் பதிலளிக்கிறார்கள். அவர்கள் ஏன் புத்த மதத்தை ஏற்காமல் இஸ்லாத்தை ஏற்றார்கள் தெரியுமா? இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக ராமையா என்ற ஒருவர் அவர் கிறிஸ்து அவர் இந்த ஒடுக்குமுறையால் அடக்குமுறையால் இந்த மதத்திலிருந்து வெளியேறி கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டு ராசையா என்று பெயர் மாற்றிக் கொண்டார். இந்த மதத்தில் கொடுமைகள் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறார்கள், தீண்டாமை கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது, இனிமேல் இந்த சமுதாயத்தில் வாழ முடியாது என்று கிறிஸ்தவ மார்க்கத்தை கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டு ராமையா என்பவர் ராசையா என்று பெயரையும் மாற்றி விடுகிறார். ஆனாலும் அங்கேயும் ஒரு பிரிவு இருக்கிறது, தலித் கிறிஸ்தவர்கள் என்ற பிரிவிலே அவர் வைக்கப்பட்டார். அங்கேயும் தீண்டாமை கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது. இப்போது அவர் இப்ராஹிம் என்ற பெயரிலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழுகிறார் என்று ஒரு செய்தியை பதிவு செய்துவிட்டு, இதனால் இந்த ராசையாவை பார்த்து, ராமையாவை பார்த்து, இப்ராஹிமை பார்த்து கூட அந்த மீனாட்சிபுர மக்கள் புத்த மதத்தை ஏற்காமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஏனெனில் இஸ்லாம் மட்டும்தான் அவர்களுக்கான விடுதலை என்று அந்த மக்கள் நினைத்தார்கள். இன்றைக்கு அந்த மக்கள் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் வளரல, பெரிய அளவுக்கு அவங்க செல்வந்தராக மாறல. அவரை கூடுதலாக பதிவு செய்கிறார். செய்தியாளர் கேட்கிறாங்க, சரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் இன்னைக்கு அந்த மக்கள் செல்வத்தோடு வாழுகிறார்களா, பெரிய பணக்காரர்களாக மாறிவிட்டார்களா? பதிலளிக்கிறார் திருமாவளவன், அவர்கள் செல்வத்தில் பெரிய அளவுக்கு அடையவில்லை என்றாலும், கல்வியிலே பெரிய அளவிற்கு அவர்கள் முன்வரவில்லை என்றாலும், சாதி கொடுமையிலிருந்து ஏற்றத்தாழ்வு கொடுமையிலிருந்து அவர்கள் நூறு சதவீதம் அதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்றத்தாழ்வு என்ற ஒரு கொடுமையே இல்லை என்று ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். இப்ப இது ஒண்ணுதான் தாழ்த்தப்பட்டவர் என்று சொல்லக்கூடியவர்கள், ஒடுக்கப்படுகிறோம், நாங்கள் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரே தீர்வு என்ன? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை தவிர எந்த தீர்வும் இல்லை.